வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து ஃபிஷ் கிரேவியும் அதுக்கப்புறமா வந்து ஃபிஷ் ஃப்ரையும் செய்ய போகிறேன். ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து நான் எல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ரைஸ் ஃப்ளார் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இதுவுமே இல்லைனா நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் கூட சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா சூப்பராக பிரியாமல் அப்படியே வரும். அதுக்கப்புறமா மிளகும் கொஞ்சம் 2-3 சின்ன வெங்காயம் வந்து தட்டி போட்டிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். ஃபிஷ் கிரேவிக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புளிக்கரைசல், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறமா வந்து வெங்காயத்தில் ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் வந்து சீரகமும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து லெமன் கொஞ்சம் ஸ்பேஸ் பண்ணிக்கலாம். கரைசலில் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட் ஏற்கனவே சேர்த்துட்டேன். ஒரு வானொலி இல்லைன்னா மண் பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் விட்டுக்கோங்க. கடுகு, கொஞ்சம் வெந்தயம், வெங்காயம் வதங்கி வரட்டும். பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, சீரகம், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சால்ட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி கலருக்காக, மஞ்சள் பொடி, சால்ட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருங்க. புளி கரைசலை சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஃபிஷ்ஷை வந்து சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபிஷ்ஷை சேர்ப்போம். கிரேவி வந்து கொதிக்குது. இப்போ வந்து ஃபிஷ்ஷை வந்து சேர்த்துடலாம். ஃபிஷ் வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் வேகணும், அவ்வளோதான். அப்புறம் இறக்கிட வேண்டியதுதான். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா வந்து உடைக்காமல் அப்படியே சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் வாசனையாக. சூப்பராக இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ் கிரேவி சூப்பராக இருக்குது. உடஞ்சிரும் ரொம்ப கலந்தோம்னா. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ரைஸ் போட்டு சுட சுட ரைஸோட நம்ம ஃபிஷ் ஃப்ரையோட ஃபிஷ் கிரேவியோட சர்வ் பண்ணோம்னா சூப்பராக அருமையாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவியை இதில் சேர்த்துருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். ஃபிஷ் ஃப்ரை பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி ஃபிஷ் தான் கிடச்சிது. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை வந்து வேறு வீடியோ கூட நான் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் ரைஸ் ஃப்ளார் போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு வரும். ரைஸ் ஃப்ளார் இல்லைன்னா நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம், இல்லை பிரெட் க்ரம்ஸ் கூட போட்டுக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.